ஜனவரி ஒன்பது காண்டர்பரி புனித ஏட்ரியன். ஆப்பிரிக்க நாட்டில் கிபி அறுநூற்று முப்பத்து ஐந்தாம் ஆண்டு பாசமிகுந்த குடும்பத்தில் ஏட்ரியன் பிறந்தார். முகமதியர்களின் ஊடுருவல் இருந்த காலகட்டத்தில் பல துயரங்களை அனுபவித்த ஏட்ரியன் துன்பத்திற்கு இடையிலும் தனது இறை அழைத்தலை உணர்ந்தார். பக்தியும் ஒழுக்க பண்புகளும் நிறைந்தவராய் காணப்பட்ட ஏட்ரியன் துறவரம் பூண்டு இளம் வயதிலேயே ஆசிர்வாதப்பர் மடத்தின் தலைவரானார். சிறப்பாய் பணியாற்றும் திறமை உடையவராய் விளங்கிய இவரை திருத்தந்தை விட்டாலியன் ஆயராக நியமிக்க முயன்றபோது தான் அதற்கு தகுதியில்லாதவன் என்று கூறி தனது தாழ்ச்சியை வெளிப்படுத்தினார். நட்பிற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்த ஏட்ரியன் தனக்கு பரிந்துரைக்கப்பட்ட ஆயர் பணிவாழ்வை தார்சூஸ் நகரைச் சேர்ந்த தியோடருக்கு அளிக்க பரிந்துரை செய்தார். தலைமை பண்பை அதிகம் பெற்றவராய் இருந்த இவர் இங்கிலாந்தின் புனித பேதுரு புனித பவுல் துறவு மடத்தின் தலைவராய் பணியேற்று பல சிறந்த துறவிகள் உருவாக காரணமானார். கிரேக்கம், லத்தீன் மொழிகளில் புலமை பெற்ற சிறந்த ஆசிரியராய் அறியப்படும் ஏட்ரியன் ஆயராக பொறுப்பேற்றும் கூட தன் வாழ்நாளின் பெரும் பகுதியை குருமாணவர்களுக்கு கல்வி புகட்டி அவர்களை ஞானத்தில் வளரச் செய்யும் பணியை செய்தார். ஞானம் நிறைந்த பணியாற்றி கிபி எழுநூற்று பத்தாம் ஆண்டு இறந்த ஏட்ரியனின் உடல் பல நூற்றாண்டுகள் கடந்தும் அழியாமல் கண்டெடுக்கப்பட்டது இவர் புனிதராய் வாழ்ந்தார் என்பதற்கு சான்று பகர்கிறது. இன்று புனித காண்டர்பரி ஏட்ரியனின் விழாவை கொண்டாடும் நாம் தோழமையோடு ஞானத்தையும் ஒழுக்கத்தையும் கடைபிடித்து அதை மற்றவர்களுக்கும் கற்றுத்தரும் அனைவருக்காகவும் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம்.